ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராகிட்டு கத்தரிக்காய் தொக்கு பண்ண போகிறாங்க. கத்தரிக்காய் தொக்குன்னு சொல்லுவாங்க, கொஸ்குன்னு சொல்லுவாங்க. கத்தரிக்காய் கொஸ்கு இட்லிக்கு தோசைக்கு சாதத்தோடு போட்டு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். எப்படி பண்ணதுன்னு பார்க்கலாம், வீடியோக்குள்ள வாங்க. இதுக்கு வந்து கத்தரிக்காய் எடுத்துருக்காங்க. ஏழு கத்தரிக்காய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்தபடி எடுத்துக்கோங்க. ஒரு உருளைக்கிழங்கு, பெரிய உருளைக்கிழங்கு தோலை சீவி எடுத்திருக்கேன். ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம்னா ரெண்டு வெங்காயம் போட்டுக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாவை கீரி போட்டிருக்கேன். மூணு தக்காளிங்க. புளி கரைக்காமல் வைக்க போகிறேன், அதனால் மூணு தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். கத்திரிக்காவை இந்த மாதிரி கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. அப்புறமா நம்ம ஆட் பண்ணணும், நல்லா கலர் வந்து சேஞ்ச் ஆயிரும். இப்போ வரமிளகா ரெண்டு, மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், சாம்பார் பொடி ரெண்டு ஸ்பூனுங்க, உப்பு தேவையான அளவு போட்டு நம்ம தண்ணி வந்து நிறைய வைக்கக்கூடாது, நம்ம மசிச்சு எடுக்கணும். அதனால் தண்ணி கம்மியாக வச்சுக்கோங்க. குக்கரில் வந்து ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கணுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள் நீங்களும். நானும் இந்த இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் பண்ணியிருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். மூணு விசில் விட்டு நம்ம ஓப்பன் பண்ணியாச்சு. இந்த மாதிரி ஒரு கீரை மத்து வச்சு இல்லைனாக்கா விஸ்கு வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. கொஞ்சம் குறை குறைன்னு இருக்கும், ரொம்ப மசிக்கக்கூடாது. இந்த அளவுக்கு மசிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா மசிச்சாச்சு. கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கணும், ரொம்ப தண்ணியாக வைக்கக்கூடாது. ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு அதை அடுப்பில் வச்சு கொஞ்சம் கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சுங்க. மல்லித்தழை கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தாளசம் பண்ணிக்கலாம். சட்டுன்னு இட்லி அவிஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே நம்ம ச சா சட்னி வச்சிடலாங்க. கத்திரிக்காய் தொக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டு தாளிங்க, ரொம்ப மணமாக இருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு வெங்காயம் நல்லா வெந்ததும் கத்திரிக்காய் தொக்கில் ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணியாச்சு. சூப்பரான கத்திரிக்காய் தொக்கு ரெடிங்க. இதை ஒரு பவுலில் சேவ் பண்ணிடலாம். இட்லியும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரேஷன் அரிசி தான் இட்லி போட்டிருந்தேன். இட்லியும் நல்லா சூப்பராக வந்துருச்சு. சட்னியும் நல்லா இருந்ததுங்க. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட் வந்து. இட்லியில் வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். ரேஷன் அரிசி இட்லி, ரேஷன் அரிசி வீடியோ வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். மாவு அரைக்கிறது, இட்லி வைக்கிறதெல்லாம் வரும் பாருங்கள். சாம்பாரில் முக்கி சாப்பிட்டோன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.